ராமநாதபுரம் மாவட்டத்தில் கட்டப்பட்டு வரும் புதிய பேருந்து நிலையத்திற்கு சுதந்திர போராட்ட வீரரும் சமூக நீதி போராளியுமான தியாகி வே.இமானுவேல் சேகரன் அவர்களின் பெயரை சூட்ட வேண்டும் என விடுதலை சிறுத்தை கட்சியின் ராமநாதபுரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் தே. அற்புதகுமார் மாவட்ட ஆட்சியரிடம் இன்று கோரிக்கை மனு வைத்துள்ளார். குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் பல்வேறு பகுதியில் உள்ள பேருந்து நிலையங்களுக்கு தலைவர்களின் பெயர்கள் சூட்டப்பட்டுள்ளது. ஆனால் சுதந்திர போராட்ட வீரரும் சமூக நீதி போராளியுமான அம்மண்ணின் மைந்தருமான தியாகி வே.இமானுவேல் சேகரன் அவர்களின் பெயரை இதுவரை எந்த ஒரு பேருந்து நிலையத்திற்கும் சூட்டப்படவில்லை. குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஐந்து லட்சம் மக்கள் தொகையும் மூன்று லட்சத்தி இருபதாயிரம் வாக்குகளை கொண்ட தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் ஒற்றை தலைவராக தியாகி வே.இமானுவேல் சேகரனார் உள்ளார். எனவே அவரை அடையாளப்படுத்தும் விதமாக ராமநாதபுரம் புதிய பேருந்து நிலையத்திற்கு தியாகி வே.இமானுவேல் சேகரன் அவர்களின் பெயரை சூட்ட வேண்டும் என அம்மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக உள்ளது. எனவே ராமநாதபுரம் நகராட்சியில் தற்பொழுது கட்டப்பட்டு வரும் புதிய பேருந்து நிலையத்திற்கு தியாகி வே.இமானுவேல் சேகரன் அவர்களின் பெயரை சூட்ட வேண்டும் என விடுதலை சிறுத்தை கட்சி தற்பொழுது ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு வைத்துள்ளது.